யாழ்ப்பாண மாவட்டம் KKS பீச்சுக்கு அருகில் ஒரு வீடொன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் KKS பீச்சில் இருந்து 200 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது இந்த வீட்டில் இருந்து பீச்சுக்கு போகிறது அப்படின்னு சொன்னால் நடந்து போகக்கூடிய அளவு தூரம் 200 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைந்திருக்குது. முதல்ல இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு புதிதாக கட்டப்பட்டு 8 வருடங்கள் ஆகிறது. 8 வருடத்துக்கு முதல் கட்டப்பட்ட புதிய தோற்றத்தில் இருக்கிற இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சாதாரண ஒரு வீடு தான். 3 அறை ஒரு கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடாகத்தான் இருக்குது. மிக நல்ல நிலையில் இந்த வீடு இருந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் வீட்டினுடைய முன்பக்க தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்ததாக இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 1.75 பரப்பு அளவுள்ள காணியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் நேரில் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு அமைக்கப்பட்டிருக்குது இந்த 1.75 பரப்பு காணிக்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய ஹோல் தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த கிணறு அமைந்திருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வெட்டு கிணறு அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசம் பயன்படுத்தக்கூடிய தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. மொத்தமாக 3 அறைகள். இப்போ நீங்கள் இரண்டாவது அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் மூன்றாவது ஒரு அறை இருக்குது. அந்த அறை கிச்சனுக்கு அடுத்ததாக இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கும் வருவதற்கும் போவதற்குமான பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 10 அடி பாதை இருக்குது. ஒரு சாதாரண சிறிய வாகனங்கள் கயஸ்மேன் ஆகட்டும் கார் ஆகட்டும் இந்த வீட்டுக்கு கொண்டு வந்து கொண்டு போகக்கூடிய அளவு 10 அடி பாதை இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழ உள்ள 4 பகுதியில் இருக்கிற இவ்விடயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 பக்கமுமே தகரம்தான் அடிக்கப்பட்டிருக்குது. வேலி போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு பற்றிய விலை விவரம், இந்த வீட்டை வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ளலாம் என்ற விவரத்தை பார்க்குறதுக்கு முதல் இந்த வீட்டினுடைய முழுமையான சுற்று வட்டாரத்தினுடைய தோற்றத்தை நீங்கள் பாருங்க. பிறகு விலை விவரங்களை நாங்கள் பார்ப்போம்.
இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக யாழ்ப்பாணம் KKS beach ஓரமாக இருக்கிற இந்த 1.75 பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீட்டை வாங்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவர்கள் சொல்கிற இந்த விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மொத்தமாக 1,90,00,000 சொல்கிறாங்க இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து. நீங்கள் வாங்க விரும்புகிறீங்களா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தையும் இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ இதில் நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்கன்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நார்மல் கால் ஊடாகவோ வாட்ஸ்அப் ஊடாகவோ வைபர் ஊடாகவோ இந்த இலக்கத்தினூடாக விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை வாங்கிக்கையும் அதனுடைய உறுதிகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ வடிவாக செக் பண்ணி பாருங்கள். அதே நேரம் அந்த காணிகள் வீடுக்குள்ளேயோ பணக்கொடுக்கல் வாங்க செய்ய வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டோம். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.